ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்திலும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து எந்த ஒரு தீங்கும் பொல்லாப்பும் அணுகாதபடி ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்துவாராக. வேதம் சொல்கிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உண்மை உள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக, எல்லாவற்றையும் கர்த்தருக்கு பயந்து நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நீங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். சில சூழ்நிலைகள் நிமித்தமாக சில பிரச்சனைகள் மத்தியில நீங்க கடந்து போனாலும் கூட, நான் உண்மை உள்ளவனாக இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்ட்டு ஒருபோதும் நீங்க சிந்திக்கவே கூடாது. ஏனென்றால் கர்த்தர் உண்மை உள்ளவர்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய உண்மையும் உங்களுடைய நேர்மையும் மனிதர்களால் பாராட்டப்படாமல் இருக்கலாம், மனிதர்களால் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் பரலோகம் உங்களை அங்கீகரிக்கிறது. தேவனாகிய கர்த்தர் உங்களை அங்கீகரிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை செய்யும்படியாக, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்க வேண்டும் என்று பிரயாசத்தோடு கூட நீங்கள் செயல்படுகிற ஒவ்வொரு செயல்களிலும் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நிறைவேறும். எனவே தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களே நன்றாயிருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் நடக்க வேண்டும் என்று நீங்கள் செய்கிற வேலைகளிலும் நீங்கள் செய்கிற வியாபாரங்களிலும் நீங்கள் உண்மையோடு கூட இருக்கும் பொழுது தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். ஒருவேளை நீங்கள் யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்க உங்களை ஏமாற்றலாம், ஆனால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய உண்மையையும் கர்த்தர் பார்க்கிறார். எனவே நீங்கள் ஏமாற்றப்பட மாட்டீர்கள், நீங்கள் தோற்றும் போக மாட்டீர்கள், நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இவைகளெல்லாம் உங்களுக்கு தற்காலிகமானவைகள் தான், இது நிரந்தரமானவைகள் அல்ல. எனவே நீங்கள் நன்றாயிருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். எந்த ஒரு குறைவும் இல்லாதபடி தேவன் உங்களை வழிநடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தில் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். இந்த மாதத்தில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளிலும் தேவன் உங்களோடு கூட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் தந்து உங்களை வழிநடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.